தாவீது என்னுடைய வலிமை என்ன, கோலியாத்தினுடைய வலிமை என்ன என்று தாவீது பார்க்கவில்லை. கோலியாத்தினுடைய வலிமை என்ன, நான் ஆராதிக்கிற தெய்வத்தினுடைய வலிமை என்ன என்று பார்க்கும் பொழுது நாம் ஆராதிக்கிற தெய்வத்தினுடைய வல்லமை தான் அது பெரிதா இருக்கிறது. நீங்க கூட எப்படி பார்க்கணும்? என்னுடைய கடனா இல்ல நானா என்று பார்க்க கூடாது. என்னுடைய கடன் பிரச்சனையா நான் ஆராதிக்கிற தெய்வமா, என்னுடைய வியாதியா நான் ஆராதிக்கிற தெய்வமா? டாக்டர் சொல்லிட்டாங்க கேன்சர் வியாதி, ஆண்டு சொல்றாரு என்னுடைய தழும்புகளால் நீங்க குணமாயிட்டீங்க. டாக்டர் சொல்றாங்க நாலு நாள் கைவிடப்பட்டுருவாங்க, நாலு நாள் இறந்துருவாங்க. ஆனா டாக்டர் ஆண்டு சொல்றாரு நீ பிள்ளைகள், ஆண்டு சொல்றாரு பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை காண்பாய். அவர் வல்லமுள்ள தேவன், அவர் வார்த்தை ஒன்று வீணாக போவதில்லை, நிச்சயமாக நிறைவேறும். தாவீது பார்த்தது எனக்கா கோலியாத்தான்னு பார்க்கல, எனக்கா நான் ஆராதிக்கிற தெய்வமா கோலியாத்தா. உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களும் நீங்களும் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. என்னுடைய பிரச்சனையா நான் ஆராதிக்கிற தெய்வமா? நிச்சயமா கர்த்தர் விடுவிப்பார். இந்த காலை வேளையில எதில் நீங்கள் விடுவிக்கப்படாமல் கட்டோடு கலங்கி கொண்டு வேதனையோடு வந்திருக்கீங்களோ, உங்களால விடுவிக்க முடியாது, அவரால் விடுவிக்க முடியும். உங்களால பேத்துன்னு வர முடியாது. அவர் உங்களை விடுவித்து புதிய வழிகளை திறந்து புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை சாட்சியா கர்த்தர் நடத்துவார்.